தமிழ் சொந்தங்களுக்கு சென்னைவாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வீடுகள் கட்டுகின்ற பொழுது பெரிய கட்டடங்களுக்கு இடையில் ஒரு சிறிய கட்டடங்கள் என்பது கூடாது. எடுத்துக்காட்டாக 2 கட்டிடங்கள் 2-3 மாடிகளுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் வடக்கு பார்த்து என்று வைத்துக்கொள்வோம். மேற்கில் ஒரு கட்டிடம் 3 மாடிகளுக்கு இருக்கிறது, கிழக்கில் ஒரு கட்டிடம் 3 மாடிகளுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட்டக்கூடிய அந்த கட்டிடம் உங்கள் மனையில் கட்டக்கூடிய கட்டிடம் அதே 3 மாடிகளுக்கு கட்ட வேண்டும். தனியாக நீங்கள் ஒரு மாடி கட்டுகிற பிறகு பெரிய அளவில் அது வாஸ்து வகையில் யோகத்தை செய்யாது. வாஸ்து சார்ந்த பயணத்தில் எனது பயணம் என்பது நாளை, அதாவது 1.11.2025 சனிக்கிழமை மற்றும் 3.11.2025, 4.11.2020, அதாவது திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய 2 நாட்கள் நாளை. இந்த 3 நாட்கள் மட்டும் சென்னை இல்லாது கோயம்புத்தூர் சார்ந்த நகரப்பகுதிகளில், குறிப்பாக காரமடை, உடுமலைப்பேட்டை மற்றும் திருப்பூரின் அவிநாசி பகுதிகளில் எனது வாஸ்து பயணம் என்பது இருக்கிறது. ஆகவே வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் என்னை அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்திற்கு மதியத்திற்கு மேலாக வர முடியும் என்பதனை இந்த பதிவின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.